சமரசம் இல்லாமல் அரசியல் நடத்தினது அல்ஹாஜ் பழனிபாபா. பேசும்போதே சொல்லுவார், இந்த மக்கள் நான் இருக்கிற வரையும் நான் சொல்றதை கேளு, கேட்கலன்னா உனக்கு தான் வந்து அழிவு அப்படின்னு சொல்லி இறக்குமுறை அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தார். அல்ஹாஜ் பழனிபாபா இருந்தாருன்னா bjp இன்னைக்கு தமிழ்நாட்டு பக்கமே வந்திருக்க முடியாது.
பழனிபாபா அவர்கள் வந்து மத அடிப்படைவாதி அப்படிங்கிற மாதிரியும், அவர் வந்து பல இடங்கள்ல வன்முறையை தூண்டும் வகையில பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியும் சில பார்வைகள் பார்க்கப்படுது.
மதவாதியான அரசியலை முன்னெடுத்திருந்தால் அவர் சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தையே சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன பழனிபாபா எப்படி நீங்க வந்து மதவாதியாக நீங்க கருதப்படுறீங்க?
அவர் இப்படிதானே சொல்றாங்க, bjp காரங்க அப்படிதான் சொல்றாங்க, rss காரங்க அப்படி சொல்றாங்க.
bjp சொல்லுவான், rss சொல்லுவான். ஏன்னா அந்த அவன் வந்து எப்பவுமே மதவாத சிந்தனையோட உள்ளவன். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எப்படியாவது மதவாதத்தை கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே RSS Sangh Parivar அமைப்பு bjp உள்வாங்கலாக நாங்கள் இங்க வந்து தமிழகத்தில் ஊடுருவி கொண்டிருக்கின்றது. மதவாதியான வந்து அரசியலை வந்து என்னைக்குமே பழனிபாபா வந்து முன்னெடுத்ததில்லை.
நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில பொருளாளர் திருமிகு முகவை shanmugaraja அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
palani baba அவர்களுடைய வாழ்க்கை, இந்த palani baba அப்படின்னு சொல்லும் போதே இஸ்லாமிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு முகமாக பார்க்கப்படுறாரு. உண்மையிலே சொல்ல போனா அரசியல் ரீதியாக இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பலம் வாய்ந்தவர்களாக உணர்வது அப்படிங்கிறது palani baba அவர்களுடைய இடத்திலிருந்து தான் அப்படிங்கிறது வந்து நம்மளால கடந்த கால வரலாற்று சம்பவங்கள் ஊடாக நம்மளால் பார்க்க முடியுது. palani baba அவர்கள் இன்றைய காலகட்டத்தில் ஏன் தேவை?
palani baba இன்றைய காலகட்டத்தில் ஏன் தேவை என்று உங்களுக்கு கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியை வடிவமைத்ததே palani baba தான். அதை வந்து நான் வந்து முதல்ல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களுடைய தலைவர் இன்னைக்கு என்னுடைய அரசியல் ஆசான், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் KM Sharif அவர்கள் பழனி பாபாவினுடைய உண்மை முகமான உண்மை அரசியல் வாரிசாக கருதப்படுகிறார். அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. அதன் தொடர்ச்சி அவருடைய வழித்தோன்றல் தான் அண்ணன் KM Sharif. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலுக்கு palani baba ஏன் இன்றைய கால சூழ்நிலைக்கு தேவைப்படுகிறார் என்றால், இந்த சிறுபான்மை மக்களுக்கு இன்றில்லை, அவர் வாழும் காலங்களில் முதல் சிறுபான்மை மக்களுக்கும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சரி, ஒரு அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கணும். இந்த தமிழ்நாட்டில் சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கினா மட்டும்தான் இந்த மக்களுக்கான அரசியல் அதிகாரம் கிடைக்கும் சொல்லிட்டு வகுத்து கொடுத்தவர், தீர்க்கமாக சொன்னவர் அல்ஹாஜ் palani baba. அதனுடைய அரசியல் வழித்தோன்றலை தான் இன்னைக்கு அண்ணன் KM Sharif வந்து தமிழகம் முழுவதும் எங்களை போன்ற இளைஞர்களை உருவாக்கி சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கி ஒரு அரசியல் அதிகாரத்தை பெறணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகளில் முழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இப்போ கூட 2 நாளைக்கு முன்னால் ராமநாதபுரம் மாவட்டம் அம்மாபட்டினம் என்ற ஒரு ஊரில் வந்து ஒரே சமூகத்துக்குள்ள போட்ட ஒரு வழக்குனால கிட்டத்தட்ட ஒரு 50 வீடுகள், ஒரு பள்ளிவாசல், கடைகள் எல்லாம் இடிப்பதற்கான வந்து ஒரு கண்டெம்ட் கோர்ட் ஒன்று போட்டு இப்போ அந்த வந்து ஒரு பார்ட் ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டுன்னு சொல்லி ஒரு முகப்பில் இருக்க கடைகள் சில இடங்களை மட்டும் இடிக்கிறதுக்கான ஆயத்த பணிகள் நடந்து இடிச்சிட்டாங்க. இப்போ அதன் தொடர்ச்சியாக 2 நாளைக்கு முன்னால் கூட அண்ணன் KM Sharif வந்து இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் போய் அல்காஜ் பழனி பாபாவினுடைய என்ன சொன்னார், இந்த மக்களுக்கு என்ன அரசியல் தேவைப்படும், அந்த அரசியலை எப்படி கொண்டுட்டு போகணும், எந்த மாதிரியான வடிவமைப்பில் நம்ம தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்காஜ் பழனிபாபா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்குமா, இந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு அன்னைக்கு பழனிபாபா சொன்ன அரசியலை முன்னெடுத்திருந்தா இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்குமான்றது மாதிரி ஒரு மிகப்பெரிய வந்து உரையை வந்து சிறப்பாக வந்து அண்ணன் KM Sharif வந்து ஆட்டினாங்க. இன்னைக்கு இனிமேல் பகுதி 2 இடிக்கிறதுக்கான வேலையை இந்த திமுக அரசு எடுக்கும் பட்சத்தில் எந்த ஒரு அவண்ட ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கணுன்றக்கா ஒரு மிகப்பெரிய உரையை வந்து நிகழ்த்திட்டு வந்தாங்க. அதன் எதுக்காக இந்த சொல்ல வந்தேன்னா, அல்காஜ் பழனி பாபா இன்றைக்கு இருந்திருந்தால் என்ன இந்த மக்களுக்கு முழங்கியிருப்பாரோ அதை வந்து அண்ணன் இன்றைக்கு KM Sharif வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் முழங்கி கொண்டிருக்கின்றார். தமிழகத்திலே இந்தியாவிலே இஸ்லாமிய தலைவர்களில் மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர், அறிவாளி, மிகப்பெரிய சிந்தனைவாதி, அறிஞர், மார்க்க அறிஞர், எல்லா திறமையும் பெற்ற ஒரே தலைவன் வந்து அல்காஜ் பழனி பாபா. இன்னைக்கு மற்ற கட்சி தலைவர்கள் எந்த கட்சியா, திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், எந்த கட்சி தலைவர்களை விட மிகப்பெரிய ஆழச்சிறந்த அரசியல் தலைவர் வந்து அல்காஜ் பழனி பாபா. அதில் வந்து நீங்க எந்த ஒரு சமரசமுமே இல்லை, சமரசம் இல்லாமல் அரசியல் நடத்தினது அல்காஜ் பழனி பாபா. அன்று அவர் வந்து 20 வயதிலிருந்து 17 வயதிலிருந்து அரசியல் பயணிக்கப்பட்ட காலத்திலிருந்து இறக்கும் வரை சமரசம் இல்லாமல் அரசியல் செய்தார். அனைத்து மக்களுக்குமான அரசியலை செய்தார், எல்லா சமூகங்களுக்குமான அரசியலை செய்தார். அதை ஒவ்வொரு தளங்களிலும் நின்று வேலை செய்தார். அந்த தளங்கள் நமக்கு கை கொடுக்கவில்லை என்ற ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் இறுதியாக சமூகங்களின் கூட்டமைப்பு தான் இந்த கட்சிகளுக்கு ஒரு மாற்றா உருவாகும் சொல்லி இஸ்லாமியர்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் அரசியல் அதிகாரமே பெறாத ஒரு மக்களையும் ஒருங்கிணைப்பு பண்ணி சமூகங்களின் கூட்டமைப்பை தமிழகத்திலே அரசியல் வடிவமாக கொண்டு வந்து இன்று இருக்கின்ற 234 தொகுதியிலையும் எந்த தொகுதியில் எந்த ஒரு ஜாதியை சேர்ந்த தலைவர்கள் இருக்கிறார்களோ அந்த தொகுதியில் அந்த ஒரு தலைவர்களை உருவாக்கி சமூகங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வந்து ஒரு நிறுத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை 234 தொகுதியில் முடிந்த அளவுக்கு ஒரு 60 தொகுதியை வெல்ல முடியும் என்று ஒரு கணக்கை அன்றைக்கே அரசியலில் சொன்னவர் வந்து அல்காஜ் பழனி பாபா. அவர் சும்மாலாம் பேசிட்டு போல, எல்லாமே வரலாற்று உண்மைகளும் வரலாற்று ஆய்வுகளும் தரவா எல்லாத்தையும் தெரிஞ்சு அன்னைக்கே வந்து சொல்லியிருந்தார். அவர் இறக்கிறதுக்கு முன்னால சொல்லியிருந்தார். பேசும்போதே சொல்லுவார், இந்த மக்கள் நான் இருக்கிற வரையும் நான் சொல்றதை கேளு, கேட்கலன்னா உனக்கு தான் வந்து அழிவு அப்படின்னு சொல்லி இறக்கும் வரை அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த இஸ்லாமிய மக்கள் வந்து அல்காஜ் பழனி பாபாவை அன்று இருந்த இஸ்லாமிய மக்களும் அமைப்பு தோழர்களும் அல்காஜ் பழனி பாபாவை பாதுகாக்காம விட்டுட்டாங்க. அதன் விட்ட விளைவு தான் இன்று இஸ்லாமிய மக்களும் சிறுபான்மை மக்களும் ஒரு சீட்டுக்காகவும் 2 சீட்டுக்காகவும் ஒரு அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காகவும் அடுத்த இடத்துல போய் வந்து இறைவனால் சொல்லக்கூடிய யாரிடம் கையேந்தாத என்று சொன்ன விஷயத்தை மாற்றா போய் இன்னைக்கு நின்று ஒவ்வொரு தலைவர்களும் நின்று ஒவ்வொரு கட்சியிடமும் ஒரு சீட்டும் 2 சீட்டும் வாங்கி இன்று தன்னுடைய அதிகாரத்தை பலப்படுத்திக் கொள்ள இன்று வந்து தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மாற்றா சிந்தனையோடு விளங்கியவர் தான் அல்காஜ் palani baba. அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் எந்த ஒரு அரசியல் சக்தியும் RSS BJP இன்று தமிழ்நாட்டிலே அவங்க வந்து இன்னைக்கு கால் ஊன்றவே முடியாது. அல்காஜ் palani baba இருந்தான்னா bjp இன்னைக்கு தமிழ்நாட்டு பக்கமே வந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திறமசாலி, ஒரு அறிவாளி, ஒரு வந்து அரசியல் நுணுக்கமற்றவர், ஒரு வந்து ஒரு நீதித்துறையிலிருந்து ஒரு பெரிய எம்எல் பெற்றவர், அவர் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அட்வொகேட்டு. அப்போ உங்களுக்கு நீங்க இந்த bjp அரசு கொண்டு வந்து மக்கள் அடக்குமுறைக்கு இந்த SIR, இப்பொழுது போடப்பட்டுள்ள அந்த SIR, இதற்கு முன்னால் போடப்பட்ட NRC, இந்த எஸ்ஐஆருக்கும் என்ஆர்சிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இலகுவாக அணுகக்கூடிய ஒரு திறமைசாலி அல்காஜ் palani baba. அவர் வந்து 47 வயசுலேயே நம்ம 45 47 வயசுல இழந்துட்டுன்றது இந்த சமூகத்திற்கும் இந்த சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதற்கு முன்னாவும் ஒரு வீடியோவில் பேசும்போது சிறப்பாக நான் சொல்லியிருந்தேன். நான் அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் எடுக்காத ஒன்றை அவருடைய அரசியல் நினைவேந்தல் நிகழ்ச்சியை எங்களது அரசியல் ஆசான் அண்ணன் KM Sharif தான் 5 வருஷத்துக்கு அப்புறம் அல்காஜ் palani பாபாவுடைய நினைவேந்தலை வந்து ஆயக்குடியில் வந்து எடுத்தான்ற மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வீடியோவெல்லாம் ஏற்கனவே அவர் இதெல்லாம் பேசியிருந்தேன் நான். இப்போ வருகின்ற ஜனவரி 28க்கும் அண்ணன் KMS Sharif தலைமையில தான் அல்காஜ் palani பாபாவுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை பழனியில வந்து மிக சிறப்பாக நடத்தலாம்ன்ற ஒரு திட்டமிட்டிருக்கோம். இதற்கு வந்து உண்மையிலே பழனி பாபாவை நேசிக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் சரி, ஒவ்வொரு பிரஜையும் சரி, ஒவ்வொரு குடிமகனும் சரி, நீ பழனி பாபாவை நேசிக்கிறவங்க எல்லாருமே பழனி பாபாவினுடைய அரசியல் வாரிசு அண்ணன் KMS கண்டிப்பா நேசிச்சே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு அப்பல் கற்ற ஒரு பழனி பாபாவினுடைய அரசியலை மட்டுமே முன்னெடுக்கின்ற இன்றைக்கு தமிழகத்திலே அண்ணன் KM Sharif மட்டும்தான். அப்ப நீங்க எல்லாம் நேசிக்கிற ஒருத்தர் வந்து palani baba அப்படின்னா நீங்க அடுத்து மக்களுக்காக சிந்திக்கின்ற ஒரே தலைவர் அண்ணன் KM Sharif தான். நீங்க அவரை நேசிச்சீங்கன்னா நீங்க ஷரீப் அண்ணனை கண்டிப்பா நேசிச்சே ஆகணும். ஏன்னா அதனுடைய தொடர்ச்சியா தான் அண்ணன் KM Sharif கூட வந்து இன்னைக்கு 25 வருஷமா நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம palani baba அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நேசிச்சோமோ, அவர் சொன்ன அரசியல் எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மக்களுக்கு தேவை, இந்த சமூகத்துக்கு தேவை, இந்த சமூகங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு, அவர் சொன்ன அரசியல் தத்துவங்கள் தேவை என்று எவ்வளவு உள்வாங்கி நம்ம 25 வருடங்களாக அண்ணன் KM ஷரீஃபோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோமோ, இதே போன்று தமிழகத்தில் அனைத்து கிட்டத்தட்ட இருக்கிற 38 மாவட்டத்திலும் வாழ்கின்ற இஸ்லாமிய சகோதர இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பழனி பாபாவை உண்மையிலே நேசித்தீர்கள் என்றால் அல்ராஜ் பழனி பாபாவை நேசித்த ஒவ்வொருத்தரும் அண்ணன் KM ஷரீஃபை கண்டிப்பாக நேசித்தாக வேண்டும். அவருடைய அரசியல் உண்மையான அரசியல் வழித்தோன்றல் அண்ணன் KM Sharif தான். இது எந்த பல மேடைகளையும் பல விஷயங்களையும் நம்ம பேசுறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப தயாரா இருக்கோம். இன்றைக்கு அல்காஜ் palani baba தமிழகத்தில் இருந்திருந்தாருன்னா திமுக அண்ணா திமுக ஒரு மாற்றா சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு அரசியலே இப்ப நமக்கு கிடைக்காதா, அதிகாரமே கிடைக்காதா என்று சொல்லுகின்ற தலித் மக்களுக்கும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை சுவைக்காத ஒரு அடித்தட்டு மக்களுக்கும் இன்று பெரிய வரப்பிரசாதமாக இருந்திருப்பார் இன்றைக்கு பழனிபாபா. இன்றைக்கு காலகட்டங்களில் இருந்திருந்தார். அப்படிதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அவர் இல்லாத குறையை அண்ணன் KM Sharif வந்து தமிழகம் முழுவதும் எங்களை போன்ற இளைஞர்களை தயார்படுத்தி இந்த மக்களுக்கும் இந்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கும் பழனிபாபாவை நேசிக்கின்ற இளைஞர்களுக்கும் எங்களை போன்ற ஒரு இளைஞர்களை தயார்படுத்தி கருத்துக்களை முன்வைத்து இன்று யாருடன் நீங்கள் வந்து அரசியல் பயணிக்கணும், யாரை வச்சு நீங்கள் வந்து அரசியல் முன்னெடுக்கணும், எந்த கொள்கையை பின்பற்றணும்னு சொல்லி நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு ஒவ்வொரு இளைஞர்களையும் திரட்டி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து பழனி பாபாவுக்கு நாங்கள் செய்கிற ஒரு கடமையாக செஞ்சு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் சொன்ன விஷயங்களை இன்றைக்கு நாங்கள் வந்து கொண்டு போகாட்டி நாங்கள் சொன்ன விஷயங்களை எங்களுக்கு பின்னால் வர்ற இளைஞர் சந்ததிகள் இதை கொண்டு போகணும்னு நினச்சி நம்ம ஒவ்வொரு இளைஞர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறோம். எது உண்மைன்றதை இன்றைக்கு காலகட்டங்களில் இளைஞர் புரிஞ்சுக்கிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். வரலாற்று ஆய்வுகளும் வரலாற்று உண்மைகளையும் தெரிந்து கொள்ளாத எந்த ஒரு இளைஞனும் ஒரு சரியான ஒரு அரசியல் பாதைக்கு முன்னெடுக்க முடியாது. ஆனால் அல்ஹாஜ் பழனி பாபாவை நீங்கள் உண்மையிலே அரசியல் நேசிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அண்ணன் KM ஷரீஃபினுடைய அரசியல் பாதையை பின்தொடர வேண்டும். பின்தொடர்ந்தால் மட்டும்தான் பழனி பாபாவினுடைய அரசியலை கொண்டு செல்ல முடியும். அது இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக நாங்கள் தமிழ்நாட்டில் கருதப்படுது.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, பழனிபாபா அவர்கள் வந்து மத அடிப்படைவாதி அப்படிங்கிற மாதிரியும், அவர் வந்து பல இடங்கள்ல வன்முறையை தூண்டும் வகையில பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியும் சில பார்வைகள் பார்க்கப்படுது.
நீங்க பழனி பாபா பேசுற காலத்துல இருந்து வன்முறை எதையும் தூண்ட மாட்டாரு. வன்முறை தூண்டுற மாதிரி இந்த அன்றைக்கு இருந்த அரசு வந்து ஒரு செய்திகளை வந்து பரப்பும். இப்ப வந்து திமுக அரசு வந்து அண்ணா திமுக குற்றச்சாட்டு பொழுது, அண்ணா திமுக அரசு திமுக குற்றச்சாட்டுவது பொழுது இந்த பழனி பாபா பேசும் பேச்சுக்கள் வந்து உண்மையான பேச்சுக்கள். தீவிரவாதத்தை வந்து உருவாக்கணும்ன்றது பழனி பாபா வந்து அப்பயே சொல்லுவாரு, நான் நினைச்சா ஒரே நாளையில இந்த தமிழகத்துல எப்படியோ பெரிய மாற்றத்தை வேற மாதிரி சிந்தனையோடு செஞ்சிருந்தா கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு பல மேடையில பேசியிருக்காரு. ஆனா அந்த அளவுக்கு ஆமா, அது உண்மை வன்முறை தூண்டுறது இல்லை, அது செய்யக்கூடாதுன்னு நாங்க பாக்குறோம்.
அதுவும் வன்முறையை தூண்டுற மாதிரி தானே இருக்கு.
நீங்க ஆட்சியாளர்கள், இந்த மக்களுக்கு என்ன தேவை, இந்த சமூகத்திற்கு என்ன தேவை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன தேவைன்றதை அறிஞ்சு செய்யுங்க. இது செய்யறது எங்களுக்கு ஈஸி, ஆனா அதை செய்யறதுக்கான வழிகள் வந்து நான் செய்யல, அந்த என் இளைஞர்கள் அப்படி தூண்டலை அப்படின்னு தான் பேசியிருக்காங்க ஒழிய நீங்க வந்து செய்ய முடியும்னு சொல்லிட்டு பேசல. முடியும் விஷயத்த உங்களை வைத்து நீங்கள் வந்து அரசியல் ரீதியா சமூகங்களுக்கான செய்ய வேண்டிய வேலைகளை நீங்க சரியா செய்யுங்கன்ற மாதிரி அந்த கருத்துக்களை தான் வச்சிருக்க ஒழிய மதவாதியான வந்து அரசியலை வந்து என்னைக்குமே பழனி பாபா வந்து முன்னெடுத்ததில்லை. மதவாதியான அரசியலை முன்னெடுத்திருந்தால் அவர் சமூகங்களை கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தையே சொல்லியிருக்க மாட்டார். அதையே முதல்ல நீங்க தவறான ஒரு சிந்தனை.
பழனிபாபா பற்றி தவறான கருத்துக்களை பரப்புகின்றீர்கள் என்று தான் நான் சொல்லுவேன். நான் ஏன்னா சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன பழனிபாபா எப்படி நீங்க வந்து மதவாதியாக நீங்க கருதப்படுறீங்க?
அவர் இப்படிதானே சொல்றாங்க, bjp காரங்க அப்படிதான் சொல்றாங்க, rss காரங்க அப்படி சொல்றாங்க.
bjp காரங்க சொல்றாங்கன்னா rss காரங்க சொல்றாங்கன்னா rss சித்தாந்தம் ஏன்னா சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்குனா தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் வந்து பேசவே முடியாதுன்றது ஒரு நிலைப்பாடு. அதனால பழனிபாபா வந்து ஒரு மதவாதின்னு சொல்றாங்க. மதவாதி தமிழ்நாட்டுல என்ன, நீங்க வந்து எந்த ஜாதியில கேட்டாலும் பழனிபாபா பயணிக்காத அவங்களுக்கு செய்யாத நன்மைகளே கிடையாது. நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களும் சரி, முக்குலத்தோருக்கும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா ராமதாசனுடைய வகையறாவுக்கும் சரி, வந்து இல்ல வந்து ஐயா பழனிசாமியினுடைய வகையறாவுக்கும் சரி, பல கல்லூரிகள், பல வந்து கல்வி நிறுவனங்களை வந்து பல உதவிகளை செஞ்சு பல மக்களுக்கு வந்து நிறைய வந்து பணிகளை செஞ்சிருக்காரு. அப்ப நீங்க ஒரு மதவாதியா இருந்தா எப்படி வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சமூக பணிகளை எப்படி செய்ய முடியும்? நீங்க அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து இந்த மக்களுக்கு திணிக்க வேண்டும். இந்த வர்ற இளைஞர்கள் முதல்ல வந்து நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து யார் உண்மையான ஒரு அரசியல்வாதி, யார் உண்மையான வந்து இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உழைக்கிறவங்க, பழனிபாபா யாரை சொல்லிட்டு போனார் இறுதியான வந்து இந்த இளைஞர்களுக்கு தெரியல இன்னும். நீங்க இந்த இளைஞர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே நீ பழனிபாபா உண்மையா நேசிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் KM Sharif தலைமையை தான் நீங்க ஏத்திருக்கணும். தமிழ்நாட்டுல சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி சென்ற ஒரே தலைவன் அண்ணன் KM Sharif தான். பழனிபாபா சொல்லி சென்றவர். நீ தான் ஷரீப் வந்து நீ வந்து அடுத்த சமூகங்களின் கூட்டமைப்பை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்று. அதை தொடர்ந்து தான் 25 ஆண்டுகளாக அண்ணன் KM Sharif வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவரெல்லாம் வந்து நினைச்சிருந்தா அவர் வந்து வந்த பாதைகள்ல எத்தனையோ மந்திரிகளா இருக்கலாம், எவ்வளையோ வந்து எம்எல்ஏக்களா போயிருக்கலாம், எவ்வளோ அதிகாரத்துக்கு போயிருக்கலாம். இதெல்லாம் தாண்டி அல்காஜ் பழனிபாபா சொன்ன அந்த கருத்துக்களையும் அவரால் உருவாக்கப்பட்ட தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியையும் அந்த ஒரு சமூகங்களின் கூட்டமைப்பு வாயிலாக இந்த மக்களுக்கும் இந்த இளைஞர்களுக்கும் ஒரு அரசியல் புரிதலையும் இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களையும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே எங்களை போன்ற இளைஞர்களுக்கான கருத்துக்களை சொல்லி அந்த அவர் பழனிபாபாவின் கருத்துக்களை நாங்கள்லாம் உள்வாங்கி 25 ஆண்டுகளாக நாங்கள் அவர் பின்னால் நின்று எல்லா சகோதரர்களுக்கும் அந்த அரசியலை புகட்டி கொண்டு வருகின்றோம். அதனால நீங்க வந்து அந்த சொல்ற கருத்து bjp சொல்லுவான், rss சொல்லுவான். ஏன்னா அந்த அவன் வந்து எப்பவுமே மதவாத சிந்தனையோட உள்ளவன். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எப்படியாவது மதவாதத்தை கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காகவே RSS Sangh Parivar அமைப்பு bjp உள்வாங்கலாக நாங்கள் இங்க வந்து தமிழகத்தில் ஊடுருவி கொண்டிருக்கின்றது. மொத்தத்திலே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே வந்து rss தான் bjp, bjp தான் rss. முதல்ல rss, பிறகுதான் bjp. bjp ஆள இந்தியாவில வந்து அரசாட்சியே பண்ணல, rss தான் அரசாட்சி பண்ணுது. இருக்கிறது வந்து அதனுடைய முகமாக தான் வந்து bjp இருக்கக்கூடிய rss தான் எல்லாமே செய்யுது. rss என்பது ஒரு மதவாத தான், மதத்தினுடைய அடிக்கோள் தான் வந்து rss bjp. இப்ப என் பேர் shanmugaraja, நான் இவ்வளவு தெளிவா பேசுறேன், இவ்வளவு அரசியலை வந்து முன்னெடுக்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு பழனி பாபாவினுடைய அரசியலை கற்றுக்கொண்டது என்ப அடிப்படையில தான் நாங்கள் இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு தரவா பேசுறோம். நீ வந்து எல்லாத்துக்குமே இந்துத்துவாவினுடைய ஒரு முகமாகவே RSS BJP செய்றீங்க. நீங்க அவங்க கூட இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் போய் இணைந்து பணியாற்றுறதே வந்து நாங்கள் அருவருப்பா நினைக்கிறோம். நீங்க எந்த அளவுக்கு வந்து அதுல போய் இருக்கிறீங்க அவங்கள்ட்ட வந்து, ஏன்னா ஒரு இன்னைக்கு இருக்க கவர்னர்ல இருந்து குடியரசுத் தலைவர்ல இருந்து துணை குடியரசுத் தலைவர்ல இருந்து எல்லாருமே வந்து RSS சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள் தான். நீங்க அது இல்லை மாற்று கருத்தை சொல்லவே முடியாது. இன்னைக்கு நீங்க 25 ஆண்டுகளாக நான் வந்து அண்ணன் KM Sharif கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கணும்னா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதை போன்றுதான் RSS சித்தாந்தத்தை உள்வாங்கி நான் சொன்ன கவர்னர்ல இருந்து குடியரசுத் தலைவர்ல இருந்து துணை குடியரசுத் தலைவர்ல இருந்து அதில் பயணித்தவர்கள் தான் இன்று மாற்றாக ஒரு பதவியை, அனைத்து மக்களுக்குமான பதவியை வந்து வகிக்கிறோம் என்று சொல்லிட்டு வர்றாங்க. நீங்க எப்படி வந்து அந்த பதவி ஒரு மணி நேரம் இங்கிட்டு உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு மணி நேரம் மாற்றாக உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி மாறும் என்று நாங்கள் எப்படி நம்புவது? அதற்கான வந்து செயல்பாடுகள் உங்களுக்கு என்ன இருந்துச்சு? நீங்க அப்படி ஒரு மாற்றத்தோட நீங்க இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா, RSS சித்தாந்தம் இல்லைன்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கின்ற RN Ravi சட்டமன்றத்திலே ஏற்றுகின்ற அனைத்து தீர்வு மக்களுக்காக வந்து உருவாக்கப்பட்ட 234 எம்எல்ஏக்களும் கொண்ட ஒரு குழுவை உருவாக்குகின்ற தீர்மானங்களை நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கணும்ல. அப்ப ஒப்புதல் கொடுக்கலைன்னா உங்களுடைய RSS சித்தாந்தம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க வந்து ஒரு கவர்னர்ன்றவர் வந்து பொதுவா வந்து எல்லாத்துக்கும் உள்ளவர்னு சொல்றீங்க. அப்ப அப்படி சொல்லும் போது 234 தொகுதியிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் நாங்க சொல்றோம் எங்க மக்களுக்கு என்ன தேவை என்ன வேணும்னு சொல்லிட்டு இந்த அஜெண்டாவை நீங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்லும் போது அந்த அஜெண்டாவை நீங்க வந்து கவர்னர்கிட்ட கொண்டு போகும்போது கவர்னர் வந்து RSS சித்தாந்தம் இல்லைன்னு சொன்னா நீங்க நிறைவேற்றணும்ல. அப்ப நீங்க வந்து மதவாத சக்தியா இப்போ வந்து அல்காஜ் பழனிபாபா வந்து மதவாதத்துக்காக பேசுனாருன்னு சொல்றீங்களா? இப்ப இதற்கான முரண்பாடுகள்லாம் நிறைய இருக்கு, விளக்கங்கள்லாம் நிறைய இருக்கு.
சரி, கட்சிகள் அதிகமா அவர் மாறி இருக்கிறாரு. முதல்ல அதிமுகல எம்ஜிஆர் அவர்களுக்கு உதவியா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் கலைஞர் அவர்களுக்கு உதவியா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்களோட பயணிச்சாரு, அதுக்கப்புறம் அவரே தனியா ஒரு கட்சியா இயங்கி இருக்கிறாரு அப்படின்றப்போ அப்ப அந்த பாதைகள்லாம் நம்ம எப்படி பார்க்கறது?
நீங்க வந்து சரியான கருத்து, இந்த கருத்துக்கு நான் முதல்ல பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன கருத்துக்களை வந்து அல்காஜ் palani baba அதை தான் முன்னெடுக்கிறாரு. முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு வந்து எம்ஜிஆர் கூட பயணிச்சாரு. பயணிச்சு எதுக்காக பயணிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, அதிகார பகிர்வுக்கு உன்னை நீங்க வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமிய மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எதையாவது ஒரு நன்மைகள் நடந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உத்வேகத்துல அந்த வந்து அதிமுக வந்து பயணிச்சாரு அல்காஜ் palani baba. என்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சாரு. ஆனா அதுக்கு மாற்றா வந்து அதிமுக அரசும் எம்ஜிஆர் நடந்துகிட்டதுனால இனிமேல் இந்த மக்களுக்கான விடிவு காலம் இங்க இல்லைன்னு சொல்லி தான் திருப்பி மறுபடியும் திமுக போய் வந்து கலைஞர் கூட பயணிக்கிறாங்க. கலைஞர் கூட பயணிக்கும் போதும் இதே வந்து ஒரு நிலவரம் தான். அவங்களும் bjp கூட போய் சேர்ந்து ஒரு சில மாற்றங்களை உருவாக்குறாங்க. அப்ப அவர் நம்பி சென்ற இரண்டு பெரிய கட்சிகளும் எந்த ஒரு இந்த மக்களுக்கான பயனை இதுவரைக்கும் அளிக்கல. நீங்க அன்னைக்கு இல்ல, அது palani baba இருந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அளிக்கல. அப்ப இதற்கு மாற்றா ஒரு கட்சியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி அனைத்து சமூக தலைவர்களையும் அங்கே ஒருங்கிணைப்பு பண்றாங்க. நீங்க அதை வந்து குறிப்பா அதை கவனிக்கணும். palani baba என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக கூட்டமைப்பு மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி அனைத்து சமூக தலைவர்களையும் வந்து ஒன்றிணைப்பு பண்ணி அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குனாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து அவங்களும் bjp கூட போயிட்டாங்கன்னு சொன்னதுனாலதான் சில கருத்துக்களை வந்து palani baba சொல்லிட்டு அவரும் என்னை வந்து முதுகலை குத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாகும் என்று சொல்லி இனிமேல் எந்த ஒரு தலைவர்கள் வந்து முன்னிலையில் நம்ம போகக்கூடாது, தலைமை இஸ்லாமியராக இருக்கணும், அடுத்த கட்ட பொறுப்பாளர்கள் மற்ற சகோதரர்களாக இருக்கணும், பகிர்வை நம்ம எல்லாத்துக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்ஹாஜ் பழனிபாபா மாற்றா தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சமூகங்களின் கூட்டமைப்பா இந்த கட்சியை உருவாக்கி தலைமை வந்து ஒரு இஸ்லாமியரா உருவாக்கணும்னு சொல்லி தான் அண்ணன் KMS உருவாக்கணும்னு சொல்லி தான் கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கான விடிவெள்ளியா வந்து இறுதியா நீங்க ஒரு கட்சி தொடங்கலாம்னு சொன்னீங்களா, அதுதான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. அதை கொண்டு வரும் வடிவமைப்புக்கு வரும்பொழுதுதான் இந்த RSS BJP கும்பல் பழனிபாபா இந்த மாதிரி சமூகங்களின் கூட்டமைப்பை கொண்டு வந்து விட்டால் தமிழகத்திலே நாம் கால் ஊன்ற முடியாது என்ற ஒரு நிலை உருவாகிவிடும் என்று சொல்லி சமூக விரோதிகளால் கொல்லப்படுகிறார். நீங்க புதுசா நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்குங்க அதை. ஏன்னா இந்த மக்களுக்கு வந்து வேற யாரும் இனிமேல் வந்து பயன்பட மாட்டார்கள், எந்த அரசியல்வாதியும் பயன்பட மாட்டாங்க, இந்த சிறுபான்மை மக்களுக்கும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சரி, யாரும் பயன்பட மாட்டாங்கன்ற இறுதி முடிவுக்கு அப்புறம் தான் அவர் வந்து தனிமையா ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு தலைமையை வந்து ஒரு இஸ்லாமியரை உருவாக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். அந்த இஸ்லாமிய தலைவர் இன்று வலம் வருகின்ற இஸ்லாமிய தலைவர்களில் ஆளச்சிறந்த தலைவர் அண்ணன் KMS தான் அந்த தலைமையில வந்து உட்கார வைக்கணும்னு நினைச்சாரு. நீங்க அவர் பல காணொலிகள்ல பார்த்திருக்கலாம். நான் வந்து அவரோட பயணிச்சுன்றதுக்காக சொல்லல, பழனி பாபாவே பல மேடைகள்ல அண்ணன் KMS பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அப்ப இதுக்கு ஒரு சரியான சக்தி, சரியான தலைமை வந்து அண்ணன் KM Sharif தான் அப்படின்னு சொல்லி அவரை தான் உருவாக்கி கொண்டு வந்து அந்த நிலையை உருவாக்கணும்னு நினைக்கும் போது தான் அவர் கொல்லப்படுறார். அவர் கொல்லலைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு யாரும் கொக்கரிக்க முடியாது, திமுகவும் கொக்கரிக்க முடியாது, அண்ணா திமுகவும் கொக்கரிக்க முடியாது, இன்று புதிதாக வருகின்ற எந்த அமைப்பும் கொக்கரிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த கட்சியை ஒரு மிகப்பெரிய ஒரு பழமை மிக்க கட்சியா மாட்டியிருக்கவர் அல்காஜ் பழனிபாபா. ஒரு மாற்றமும் தமிழ்நாட்டுல வந்திருக்கும். அதே மாதிரி அனைத்து சமூக மக்களுக்கும் இன்று வாழுகின்ற இன்றைய தலைவர், அனைத்து சமூகங்களிலும் தலைவர்கள் இன்னைக்கு எண்ணற்ற தலைவர்கள் உருவாயிட்டாங்க. ஆனா இந்த தலைவர்கள் உருவாகினாலும் தலைவர்களுடைய நலன் தான் வந்து பெற்றிருக்காங்களே தவிர அந்த சமூகங்களின் நலன் இதுவரைக்கும் வந்து தமிழகத்துல எந்த ஒரு சமூகத்திற்கும் பெறப்படலைன்னு தான் நம்மளுடைய கருத்து. ஆனா அரசியல் ரீதியா போலன்னு தான் நம்மளுடைய கருத்து, வேண்டுகோள். திருப்பி நான் சொல்றேன், அல்ஹாஜ் பழனி பாபாவை நேசிக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் அண்ணன் KM Sharif தலைமையை ஏற்க வேண்டும். அவருடைய அரசியல் வாரிசாக அறிவிக்கப்பட்ட அண்ணன் KMS முகமாக அரசியல் கொண்டு போகணும் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அவர் இறுதியா என்ன சொன்னார்னா, அம்பேத்கரையும் பெரியாரையும் எவன் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவனை நீ தலைமையாக ஏற்றுக்கொள்ள செய்யாதன்னு சொல்லியிருக்கார்.
ஆனா அதே பழனி பாபாவை தானே நாம் தமிழர் கட்சி ஏத்துக்குது.
நாம் தமிழர் கட்சி ஏத்துக்கல. அவங்க வந்து பழனி பாபாவை எப்படி கொண்டு போறாங்கன்னா, பழனி பாபா ஒரு முகமா வச்சு கொண்டு போறாங்க. அதுல பயணிக்கின்ற இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கிறேன்னு பழனி பாபா என்ன சொல்றாங்க. இப்ப நான் இவ்வளவு பேசுறேன் அப்படின்னா பழனி பாபா சொன்ன கருத்துக்களை நான் பேசுறேன், இது மாற்று இல்லைன்னு சொல்லி.
அதே பழனி பாபா அவர்களோடு பயணிச்சேன்னு சொல்ற ஒருவர் தான்
பழனி பாபாவோட யார் பயணிச்சது? அது பிராடு பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்லுகின்ற 100 1000 பொய்களில் இது ஒன்று. சீமான் சொல்லுகின்ற பொய் 1000 பொய்களில் இது ஒன்று. எங்க பயணிச்சாரு, எப்ப பயணிச்சாரு? அவர் தான் வந்து அவர் அரங்க கூட்டத்துக்குள்ள வந்து பேசிக்குவாரு, நான் தான் அண்ணன் பழனி பாபாவை வெளிக்கொண்டு வந்தவன் சொல்லிட்டு. அந்த உரிமையை பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் சீமான். பழனி பாபாவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் சீமான். நான் சொல்றேன், நான் எந்த தகுதியும் இல்லை. நான் 25 வருஷமா அண்ணன் KMS கூட இருக்கேன். ஒரு பழனி பாபா இறந்து 5 ஆண்டுகள் கழித்து முதல் முதலில் ஆயக்குடியில பழனி ஆயக்குடியில 20 பேரோடு அண்ணன் KM Sharif தலைமையில 20 பேரோடு அல்காஜ் பழனி பாபாவை நினைவேந்தல் நிகழ்ச்சியை முதலில் தொடங்கியவன் நான். அண்ணன் சீமானுக்கு எந்த உரிமை இருக்கு? எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த சீமான் கட்சியில் இருக்கின்ற தம்பிமார்களும் தங்கைமார்களும் இவர் சொல்கின்ற பொய்யை நம்பி வாழ்கின்றார்கள். அதில் இருக்கின்ற இஸ்லாமிய தோழர்களும் அந்த பொய்யை நம்பி தான் வாழ்கின்றார்கள். அவர் இப்ப வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் ஏற்றுக்கலையோ நீ யாரையும் தலைவனா ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட சொன்ன ஒரு தலைவன் எப்படி உங்களுக்கு தலைவனா வர முடியும்? நீங்க வந்து அவர் இறந்துட்டாரு, அவரை சொன்ன கருத்தை நம்ம முன்மொழிகிறோம்ல, அந்த கருத்துக்கு மாற்றா நீ செய்யற, நீ எப்படி தலைவனா இருப்ப? நீ எப்படி இஸ்லாமியர் வந்து ஒரு கொள்கை படத்தை வந்து எல்லாரும் அங்க போய் எப்படி இருப்பீங்க? அவர் தலைமை ஏற்று இருப்பீங்க. அப்ப நீங்க ஏதோ வேற ஒரு கருத்திலையும் வேற ஒரு சித்தாந்தத்திலையும் இருக்கீங்க. அப்ப நீங்க இரண்டாவது RSS BJP முகமான்றதை நாங்க பாக்குறோம். ஏன்னா பழனி பாபா தூக்கி பிடிக்கிற உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த விஷயமும் உங்களுக்கு வந்து முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. இல்ல நீங்க அவருக்காக உழைச்சிருக்கணும். ஏன்னா வந்து அண்ணன் சீமானை கூட்டிட்டு போய் வந்து பழனியில ஆயக்குடியில வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சியில பங்கேற்றவர் அண்ணன் KM Sharif தான். அவருக்கு அதுவரையே வந்து பழனி பாபா யாருன்னே தெரியாது. கூட்டிட்டு போய் என்ன விஷயம் சொல்றதுக்கு அப்புறம் தான் அந்த மேடையிலே பேசுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சீமான் எப்படி சீமான் வந்து பழனி பாபா வெளிக்கொண்டு வந்திருப்பார்? வெளிக்கொண்டு வந்தவர் அண்ணன் KM Sharif. முதல்ல அதுக்காக தான் திருப்பியும் சொல்றேன், தமிழகத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய இளைஞர்கள் பழனி பாபா நேசிக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் யார் வெளிக்கொண்டு வந்தவர் இந்த இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ணன் KM Sharif தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து பழனி பாபா கொள்கையை கொண்டு போகணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கவர். அவர் கரத்தை நம்ம வலுப்படுத்த வேண்டும். இந்த மாதிரி வந்து அன்னாடங்காட்சிகள் ஃப்ராடு பயில கையில எல்லாம் வந்து போகவே கூடாதுன்றது என்னுடைய அரசியல். இது வந்து எப்படி சொல்றதுன்னா இந்த பதில்கள் எல்லாம் சீமானுக்கு ஒரு மாற்றா தான் இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தோழர்.